எங்க மாநகரை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி அடைந்து வருகிற நகரம். நாங்க வந்து எங்களுக்கு ஒரு ரிங் ரோடு வேணும்னு கேட்டோம். அந்த ரிங் ரோடுக்கான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெடுஞ்சாலைத்துறையில ரிங் ரோடு நான் தான் கேள்வி கேட்டேன். அந்த கேள்விக்கு அமைச்சர் அவர்கள் ரிங் ரோடு ஒரு பெரிய ரிங் ரோடு சேலம் சுத்தி போடுறேன்னு சொல்லிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனாலும் கூட நம்ம சாக்கடை எப்படின்னா, எங்க சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இருக்குது. உங்களுக்கு சாக்கடை கட்ட மாட்டேன்னு சொல்றாங்க. பல ஊர்களிலே அங்க இருக்கிற நீர், சாக்கடை நீர், மழை நீர் வெளியேறுவதற்கு வசதி இல்லாம கொஞ்சோண்டு மழை வந்தாவே எங்க சேலம் மேற்கு தொகுதியில் இருக்கிற பாதி பகுதி வெள்ளக்காடாக மாறிவிடுகிறது. அதற்கான வேண்டுகோளை வைத்தோம். இப்ப அதுக்கு என்னன்னா, நம்ம வரலட்சுமி மண்டபத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு பாலம் ஒண்ணு வேணும்னு கேட்டிருந்தோம், தண்ணி போறதுக்கான பாலம். அந்த பாலத்தினால பாத்தீங்கன்னா பத்து ஊர் சூரமங்கலம் வரைக்கும் அந்த பத்து ஊரு கக்கங்காலனி, நம்ம நம்ம வேடிக்கை நகர், அது அதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு அடி தண்ணி நிற்கும். சூரமங்கலம் காவல் நிலையம் வரைக்குமே ஒரு அடி தண்ணி நிற்கும். அந்த ஏரியாவே அப்படியே வெள்ளக்காடா மாறி போயிடும். அதற்கான திட்டங்களை கொடுத்திருந்தேன். அதை மிகப்பெரிய ஆர்வத்தோடு பார்த்தோம். அதுவும் இந்த அறிவிப்பிலே வரவில்லை. ஆனா என்ன சொல்றாரு அமைச்சர், செஞ்சு கொடுக்கிறோம்னு சொல்லிருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையில நீதி, நான் என்ன சொல்றோம், மத்திய அரசாங்கத்தை கை காட்டுறீங்க, மத்திய அரசாங்கத்தை முடியலன்னு சொல்றீங்க, அவங்க கொடுக்கலன்னு சொல்றீங்க. ஆனாலும் கூட மாநில சுயாட்சி பேசுகிற நம்முடைய மாநில அரசாங்கம் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தருவாங்க என்ற ஆவலோடு எதிர்பார்த்தோம். சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி ஏதாச்சும் செய்தி இருக்குன்னு நாங்க எதிர்பார்த்தோம். எல்லாமே ஏமாற்றத்தோடு இன்றைக்கு இந்த கூட்டத்தொடர் முடிந்திருக்கிறது என்பதுதான் என்னோட வருத்தம். இப்ப நான் உங்க சந்திக்கிறது நோக்கம், எங்களுடைய சேலம் மேற்கு தொகுதியை பொறுத்தவரையில, எங்க சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில நாலு வருஷமா கெஞ்சி கதறிட்டு இருக்கிறேன். சுதந்திர போராட்டத்திலே மிகப்பெரிய ஒரு கவிஞர், ஒரு வீரர் பாரதியார் அவர்கள் மறைந்த பிறகு, பார்த்தசாரதி கோயில யானை அவர் மிதிச்சு கொன்ன பிறகு சுதந்திர போராட்டத்தை பத்தி யாருமே பேச மறுந்தாங்க. கவிஞர்கள் யாரும் கவிதை எழுதல. பாரதியாருக்கு இரங்கற்பா பாடி அந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர் அர்த்தநாரி சர்மா, எங்க சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர். அவரு கடைசியா வந்து ஜீவ சமாதியா திருவண்ணாமலை அடைஞ்சிருக்கிறார். அவருக்கு சேலத்துல ஏங்க நான் கேக்குறேங்க, எல்லாத்துக்கும் சிலை வைக்கிறாங்க, அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் நாங்கள் நன்றியோடு பாராட்டுகிறோம். அனைவருக்குமே சிலை, அந்தந்த சாதியினோட அடையாளமாக இருக்கிற அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும் சிலை வைக்க வேண்டும்.
மணிமண்டபம் கட்ட வேண்டும். அப்பதான் அவர்களுடைய தியாகம் போற்றப்படும். ஆனா vanniyar சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக கவிஞர் அர்த்தநாரீஸ்வரர் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வரலாறுகளிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அதே அந்த புறக்கணிப்பை மாற்றி அவருக்கு சிலை வைப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் முன்னாடி கூட அவர் படத்தை எடுத்துட்டு வந்து கெஞ்சணும். அப்புறம் மறைந்த தலைவர் சேலத்தில் வீரபாண்டியார் உங்களுக்கு தெரியும். அவரு பாட்டாளி முயற்சிக்காரர் கிடையாது, அவரு திமுகவை சேர்ந்த தலைவர். ஆனா சேலத்துடைய வளர்ச்சிக்காக அவராகட்டும், நம்முடைய அண்ணன் ரங்கராஜன் குமார் மங்கலம் அமைச்சராக இருந்த பொழுது அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். இப்படி அந்த இரு பெரும் தலைவர்கள் நம்முடைய வீரபாண்டியாரோ நம்ம ரங்கராஜன் குமாரமங்கலம் இவங்களுக்கெல்லாம் சிலை வைக்க வேண்டும், அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் கேட்டேன். ஆனால் அதுவும் ஏமாற்றப்பட்டிருக்கிறது, அதுவும் இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஆகவே இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில நாங்கள் மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். நிச்சயம் தொடர்ந்து அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் வலியுறுத்தி கொண்டே இருப்போம். எங்களுடைய தேவைகள் நிறைவேறும் வரையிலே வலியுறுத்துவோம். வேற வழி என்ன? வலியுறுத்திட்டு அவங்க செய்யலைன்னா எங்க மருத்துவர் ஐயா அவர்களும் எங்க சின்னையா அவர்களும் போராளிகள். அவங்க என்ன சொல்றாங்க? மக்களுக்கான அடிப்படை தேவைகளை அடையும் முறையிலே போர்க்குணத்தோடு செயல்பட வேண்டும் சொல்றாங்க. எங்களை வாக்களித்த, எங்களை உருவாக்கிய வாக்களித்த சேலம் மேற்கு தொகுதி மக்களுக்கும், என்னை உருவாக்கிய சேலம் மாவட்ட மக்களுக்கும் நான் ஏதாவது செஞ்சுதானே ஆகணும். ஆக சேலம் மாவட்டம் முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். துறை சார்ந்து, மக்கள் பிரச்சனை சார்ந்து எங்களுடைய தேவைகள் நிறைவேறும் முறையில மக்களோடு இணைந்து தெருவிலே அமர்ந்து போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆகவே நான் ரெண்டு கையை எடுத்து அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்களையும் அவங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன். நான் கேட்டிருப்பது என்னுடைய வீட்டுக்கான பிரச்சனை இல்லை, என்னுடைய தொகுதிக்கான பிரச்சனை, எங்க மாவட்டத்துக்கான பிரச்சனை, பின்தங்கிய மக்களுக்கான பிரச்சனை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பிரச்சனை. அந்த பிரச்சனைகளை அதே மாதிரி ஒண்ணு கேட்டாங்க. தென்னழகாபுரம், பழைய சூரமங்கலம் ரெண்டு ஊரு முழுக்க முழுக்க எங்கள் சகோதர மக்கள், தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி. ஐயாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் வாழ்றாங்க. அதை வந்து ஒருங்கிணைந்த ஒரு சாக்கடை வசதி உருவாக்கி என்னன்னாங்க, ஒரே ஒரு ஒரு சென்டிமீட்டர் மழை வந்துச்சுன்னா எல்லா ஊரு தண்ணி அங்க வந்து ரெண்டு அடிக்கு மேல இருக்கு. எல்லாம் குடிசையில வாழ்ற மக்கள். அங்க ஒரு ஒருங்கிணைந்த சாக்கடை உருவாக்க வேணும்னு கேட்டேன். அமைச்சரும் செய்து தருகிறேன்னு சொன்னார். ஆனால் அறிவிப்பிலையும் இல்ல, என்னோட வேண்டுகோளும் ஏற்கப்படல. வேற வழி என்ன பண்ண முடியும்? அந்த மக்கள்கிட்ட நாங்க போய் எப்படி முடிக்க முடியும்? இதுதான். இதுக்காக போராட்ட களத்தை நாடுவது தவிர எங்களுக்கு வழி இல்லை. ஆகவே அந்த நிலைக்கு ஆட்சியாளர்களை தள்ளக்கூடாது. அடுத்த கட்டம் வர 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 இவர்கள் அந்த அடுத்த கட்ட விரிவா, அதாவது மாவட்ட நிதி மற்ற நிதிகளில் நாங்கள் கேட்கிறதை செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்தில் இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் உங்கள் ஒவ்வொருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேணும். இங்க சேலம் மாவட்டமாகட்டும் சென்னை ஆகட்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வேண்டும், தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி முடிக்கிறேன். போராட்டக்களமே மக்களுடைய தீர்வுக்கு போராட்டக்களம் தான் தீர்வுன்னா அதை அடுத்த, அதாவது எங்கள் பதினொன்னாம் தேதி மாநாடு முடிந்த பிறகு அதை கையில் எடுத்து மக்களோடு இணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம். சார், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களும் எங்களுடைய அண்ணன் அன்புமணி ramadoss அவர்களும் எங்களுடைய கட்சியினுடைய எங்கள் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவர் அண்ணன் ஜி கே மணி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எங்களுடைய பணி உங்கள் நீங்களே பார்த்திருப்பீங்க. மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை விட பாட்டாளி மக்கள் சட்டமன்ற ஐந்து பேரும் எங்களுடைய அர்ப்பணிப்போடு செயலாற்றி இருக்கிறோம். வர்றதே என்ன, சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறதே இல்லை. எங்க அப்பா இறந்து மூன்றாவது நாள் சட்டமன்றத்துக்கு வந்தேன். என்ன காரணம், என்னுடைய தேர்ந்தெடுத்த மக்கள் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றதுக்காக எங்க அப்பாவுக்கு கொல்லி வச்சுட்டு மூணாவது நாள் நான் இங்க வந்தேன். நீங்க எல்லாம் பாத்தீங்க, மொட்டையோட வந்தேன். நான் எதுக்காக சொல்றேன்னா, எங்க நாங்கள் கேட்கிறோம், ஆனால் நாங்கள் கேட்டதிலே இருபது சதவீதம் கூட கொடுக்கப்படவில்லை என்பது வருத்தம். நாங்க மக்களுக்காக கேட்டதுல ஒரு இருபது சதவீதம் கூட கொடுக்கல. இன்னும் இருக்கிற அந்த ஒரு பத்து மாசத்துல அது நாங்க என்ன எதிர்பார்த்தோம்னா, சரி கடைசி இது வந்து இந்த பதினாறாவது கூட்டத்துடைய நிறைவான பட்ஜெட், இதுல வந்து நான் கேட்டதா கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா எதை கேட்டாலும் நிதி இல்லை நிதி இல்லை என்று மறுக்கப்பட்டு. நன்றி, வணக்கம்.
போலாமா? அண்ணன்.